யார் தெரியுமா புகைப்பட கலைஞன்? எல்லாவற்றையும் தன்னுடைய பிரேம்குள்ள வரணும்னு சொல்றவன் இல்லையா புகைப்பட கலைஞன். எதையெல்லாம் தன்னுடைய பிரேம்ல வரக்கூடாதுன்னு ரிஜெக்ட் பண்றவன் தான் புகைப்பட கலைஞன். ரிஜெக்ட் பண்றவன், என் பிரேம்ல இது வரக்கூடாது, இதுதான் வரும். அப்படி ஒரு போட்டோகிராஃபர் இருந்தானா, அந்த போட்டோகிராஃபரை ரொம்ப அவனுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் தான். அவன் ஒரு போட்டோ எடுத்து அனுப்புனான்னா அந்த நாட் அந்த இந்தியாவினுடைய மிக முக்கியமான பத்திரிகை, ஆங்கில பத்திரிகை, அதை ஃப்ரண்ட் பேஜ்ல போட்டீங்கனாலே அது அவ்வளோ சர்க்குலேஷன் போகுமா. அவன் அவ்வளோ சீக்கிரமா போட்டோ அனுப்ப மாட்டானா. அவனை யாராலையும் பார்க்கவும் முடியாதான், சுத்தி தேசாந்திரமா சுத்தி திரிவானா. அந்த போட்டோகிராஃபர் மேல ஒருத்தர் ரொம்ப ஃபேன் ஆயிட்டான். அந்த போட்டோகிராஃபரை தேடி போனான், ஒரு டீமை கூட்டிட்டு போனா, குரூ கூட்டிட்டு போனா. போனா அவனை கண்டுபிடிக்க முடியல. எங்கேயோ வடநாட்டுல ஒரு மலை பிரதேசத்துல இருக்கிறதா தெரிஞ்சது, போயிட்டாங்க. போன உடனே சொன்னாங்க, மலை மேல ஏறினா பன்னெண்டு நாளைக்கு முன்னால கீழே இறங்கவே இல்லை, என்னாச்சுன்னு தெரியல, நீங்க போய் பாருங்கன்னு. குருவை பார்த்தான் இவன், டேய் வாங்கடா போலான்னு. ஐயோ செங்குத்தான பனிமலை, நாங்களாம் ஏற மாட்டோன்னு அத்தனை பேரும் அப்ஸ்காண்டு. இவன் கையில கேமரா எடுத்துட்டு மேல ஏறி இருக்கான். அவர் ஏறி போய் தேடுறாரு தேடுறாரு தேடுறாரு, ஆளை காணோம். பசி, மேலே வந்த மயக்கம், கீழே இறங்க தெரியாது, என்ன செய்யறதுன்னு தெரியாம இந்த ஆள் மேல வச்ச மோகத்துல நமக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாரு ஒரு இடத்துல. சரின்னு எழுந்திருக்கலான்னு எழுந்திருக்கிறாரு. ஒரு சின்ன சிவப்பு லைட் பிளிங்க் ஆறதை பார்த்துட்டார். ஒரு கேமரா, கூர்ந்து கவனிங்க, அந்த கேமரா இருக்கு. அந்த கேமராவை நெருங்கிட்டான் அவன். அப்படின்னு ஒரு சத்தம். திரும்பி பார்த்தா தான் தேடின ஆளு ஒரு மலைக்கு பின்னால, ஒரு பனி குன்றுக்கு பின்னால உட்கார்ந்துருக்கான் மறைஞ்சி. சார் உங்களை தான் சார் சார் உங்களை தான் சார் தேடிட்டு வந்த. எப்போ சார் வந்தீங்க? பன்னெண்டு பன்னெண்டு நாள் ஆச்சா சார்? சாப்பிட்டியா சார்? தூங்குனியா சார்? எதுக்கு சார் உட்கார்ந்து இருக்கிற? இந்த இடத்துல ஒரு பனிப்புலி சுத்திட்டு இருக்கு. ஐயோ அதை போட்டோ பிடிக்கிறதுக்காக வந்தேன். அப்படியா சார்? புலி வந்துச்சா சார்? வருமா சார்? நீ எப்போ சார் கீழே இறங்குவ? நான் இருக்கலாமா சார்? அவருக்கு என்டர்டெயின்மெண்ட் வேணும்ல, இருன்ட்டார். உக்காந்துக்கிட்டே இருக்காங்க, பேச விட மாட்டேங்கிறான் அந்த ஆளு, புலி வந்துருமோன்ட்டு. இவனும் அன்னைக்கு ராத்திரி எல்லாம் போய் அடுத்த நாள் காலையில் சூரிய உதயம், அவன் எழுந்திருக்கிறான். அதற்குள்ளாக அவன் பரவசத்தோடு போய் அந்த கேமராவை அப்படி பிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான் பின்னால. நேரா இவனும் போய் அந்த கேமரா கிட்ட போய் நிக்கிறான். பார்த்தா முன்னால புலி. அந்த புலி இப்படி வாயை திறக்குதுங்க. அவன் கேமரா பிக்ஸ் பண்ணிட்டான். அப்போ கூப்பிடுறான் நம்ம ஃபேன், சார் நான் பார்க்கறேன் சார், பாரு. நகர்ந்துட்டார். அவன் பார்க்கறாங்க.
அவன் எழுதுறான், அவ்வளவு பெரிய பனிப்புலி வாயை திறந்திருக்க பின்னால் சூரிய உதயத்தில் உருகி ஓடுகின்ற அந்த பனிமலையினுடைய தங்க ரேகைகள் போக, அதற்கு முன்னால் அப்படி ஒரு படத்தையோ காட்சியோ நான் பார்த்ததே கிடையாது. அதை பார்த்து கொண்டு அப்படியே நிற்கிறேன். என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடி கொண்டிருக்கிறது. நான் பார்த்து விட்டு அவனை பார்த்தேன், நான் விலகினேன். அவன் வந்து பார்த்தான், பார்த்துவிட்டு என்னை பார்த்து சிரித்தான். புலி போய்விட்டது. போட்டோ பிடிக்கல, அழுகுறான் கிடந்து. என்னால தானே சார் ஆச்சு, நீ பிடிக்கலையே சார், போட்டோ பிடிக்கலையே சார், நீ என்னால நான் பெரிய ஒரு வாய்ப்பை விட்டுட்டேன் சார், சார் சாரி சார். அவன் சொன்ன வார்த்தையை எழுதி வச்சுக்கோங்க. அவன் சொன்னா வேணுன்றதான் பிடிக்கல. ஏன் சார்? உன் மேல தப்பு இல்லை, நான் தான் பிடிக்கல. ஏன் சார்? அவன் சொன்ன பதில் இதுதான், நீ பார்த்துட்டல்ல. என்ன பதில் இது? என்ன அர்த்தம் தெரியுமா இந்த பதிலுக்கு? நான் காட்சியாக பார்த்ததை, நான் மட்டும் பார்த்ததைத்தான் இந்த உலகம் புகைப்படமாக பார்க்குமே தவிர வேறு ஒருவன் பார்த்துவிட்ட காட்சி அது என்னுடைய புகைப்படமாக வருவதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லுகின்றவன் தான் அடுத்தவர்கள் மத்தியில் சிம்மமாக உயர்ந்து நிற்கிறான்.